வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் தமிழ்நாட்டில் வீரத்திற்கு பெயர் போன Sivagangai மாவட்டம் காரைக்குடியிலிருந்து மதுரை செல்லும் வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் சிறு குன்றின் மீது குன்றக்குடியில் அமைந்துள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு குன்றக்குடி முருகன் கோவிலை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். மூலவர் சண்முகநாதர், தாயார் வள்ளி தெய்வானை, தல விருட்சம் அரசமரம், தீர்த்தம் தேனாறு. பழமை சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு மேல். புராண பெயர் அரசவனம். கோயிலின் பிற தீர்த்தங்கள் சரவண பொய்கை, தேனாறு, மயில் தீர்த்தம். தமிழ்நாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கோவில்களில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் முருகப்பெருமான். அறுபடை வீடு கொண்டு தமிழ் மக்களின் கடவுளாக விளங்கி வரும் முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற சிறப்பான கோயில்கள் அமைக்கப்பட்டு உலகம் முழுவதும் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. மலையின் அடிவாரத்தில் சுயம்புவாக தோன்றிய தேனாற்றுநாதர் கோவில் உள்ளது. இந்த சுயம்பு மூர்த்தியே அகத்திய முனிவர் வணங்கி வழிபாடு செய்திருக்கிறார் என்பது சிறப்பாகும். இத்தல அம்பாள் அருட்சக்தி என்ற திருநாமத்துடன் அழகே வடிவாக எழுந்தருளியிருக்கிறார். அவர்களுக்கு அருகில் சுந்தரேஸ்வரர், அண்ணாமலையார், மலைக்கொழுந்தீசர், சண்டிகேசர் காட்சியளிக்கின்றனர். கோவிலின் அடிவாரத்தில் ஒரு சிறிய நுழைவு வாயில் வளைவு காணப்படுகிறது. அதன் இருபுறத்திலும் கடைகள் நிறைந்து காணப்படுகின்றன. அதனை கடந்து செல்லும் வழியில் கோவிலின் முன்மண்டபத்தில் யானை நம்மை வரவேற்கின்றது. மயில் ஒன்று தோகையை விரித்து படுத்திருப்பது போல மலை காணப்படுகிறது. மலையின் நுழைவு வாசல் மயிலின் தோகையைப் போல் தோன்றுவதால் அங்கே உள்ள பிள்ளையார் தோகையடி விநாயகர் என்று போற்றப்படுகிறார். படி ஏறும்போது இடது பக்கத்தில் கார்த்திகை விநாயகர் காட்சியளிக்கிறார். அவரை வணங்கிவிட்டு சுமார் நூற்று ஐம்பது படிகளை கடந்து சென்றால் மலை உச்சியை அடையலாம். மேலே முருகனுக்கு காவடி எடுத்த இடும்பன் சந்நிதி உள்ளது. சற்று தள்ளி இடப்புறம் தேவியோடு தோன்றும் வல்லப கணபதி காட்சி தருகிறார். இருவரையும் வணங்கிவிட்டு பத்து படி ஏறினால் முன் மண்டபம் காணப்படுகிறது. அதில் தமிழ்கடவுள் முருகனின் போர்ப்படை தளபதியாக இருந்த வீரபாகு தேவர் நம்மை வரவேற்கிறார். அவரின் அருகில் தனி சன்னதியில் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர் அருள் புரிகின்றனர். அதனை கடந்து செல்லும் போது தலைவாசலில் தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் கம்பீரமாக நிற்கிறது. மலை மீதுள்ள உள்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, பாலமுருகன், சொர்ணகணபதி, பைரவர், நடராஜர் ஆகியோர் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சோமாஸ்கந்தர், விசாலாட்சி சந்நிதிகளும் வடகிழக்கில் நவக்கிரக சந்நிதியும் காட்சியளிக்கின்றது.
கருவறையில் கிழக்கு நோக்கியபடி மூலவர் சண்முகநாதர் என்ற பெயர் பெற்று ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களுமாக சுகாசன நிலையில் வலது காலை மடித்து வைத்தும் இடது காலை தொங்க விட்டும் நிற்கும் மயில் மீது வீற்றிருப்பது போல் இருக்கும் காட்சி காண்பவர்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. மயில் மீது கம்பீரமாக அமர்ந்தவாறு பக்தர்களுக்கு சிரித்த புன்னகை முகத்தோடு அருள் பாலிக்கும் முருகப்பெருமானின் அழகைக் காண கண்கோடி வேண்டும். ஆறுமுகன் அமர்ந்திருக்கும் மயில் வடக்கு பார்த்திருக்கிறது. பொதுவாக முருகப்பெருமான் ஆலயங்களில் முருகனுக்கு இருபுறமும் தேவியர் இருவரும் நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் இங்கே வலதுபுறம் வள்ளியும் இடதுபுறம் தெய்வானையும் தனித்தனியாக மயில்களின் மீது இருப்பது வேறெங்கும் காண முடியாத தோற்றமாகும். இதுபோன்ற மூன்று மயில் வாகன தரிசனம் காண்பதற்கரியது என்கிறார்கள். முருகனின் மயில் வாகனமும் முருகப்பெருமானை சூழ்ந்திருக்கும் திருவாசியும் மூலமூர்த்தமும் ஒரே சிலையாக வடிக்கப்பட்டிருக்கிறது. இக்கோவிலின் மூலவர் செட்டி முருகன், மயிலைக்கந்தன், குன்றை முருகன், தேனாற்றுடையான், மயூரகிரிநாதன் எனவும் அழைக்கப்படுகிறார். இக்கோயிலில் குடிகொண்ட முருகனை குறித்து அருணகிரிநாதர் தம் திருப்புகழில் பாடியுள்ளார். அருட்திரு பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளும் இக்கோயிலில் குடிகொண்ட முருகனைப் பற்றி பாடியுள்ளார். இந்த கோயிலில் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் முருகன், வள்ளி தெய்வானை உள்ளிட்ட மூவரும் தனித்தனி மயில் வாகனங்களில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வருகின்றனர். இந்த கோயிலில் அகத்தியர் மற்றும் பாண்டவர்கள் வழிபட்ட பெருமை கொண்டது. தல வரலாறு. ஒருமுறை சிவபெருமானை தரிசிக்க கைலைக்கு வந்த பிரம்மதேவர்கள் முருகப்பெருமானையும் வணங்கி பணிந்தனர். அப்படி வந்தவர்கள் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு ஒரு கலகத்தையும் ஏற்படுத்திவிட்டுச் சென்றனர். அப்போது அங்கு உலவிக் கொண்டிருந்த அழகிய மயிலிடம் முருகப்பெருமானின் வாகனமாக மாற வேண்டி சூரபத்மன் தனது தம்பியருடன் கடுந்தவம் மேற்கொண்டிருக்கிறான் என்று கூறிச் சென்று விட்டார்கள். எங்கே தனக்கு பதிலாக சூரர்கள் முருகப்பெருமானை சுமக்கும் பாக்கியத்தை பெற்றுவிடுவார்களோ என்றெண்ணிய தேவமயில் வருந்தியது. இதனால் தனது மனவருத்தத்தை போக்கிட முருகப்பெருமானை தியானித்து முறையிட்டது. மயிலின் மனவருத்தத்தை போக்கிட சூரனையும் அவன் சகோதரர்களையும் கணங்களாக மாற்றி தம் அருகில் வைத்துக் கொண்டார். சூரனும் அவனுடைய சகோதரர்களும் முருகப்பெருமானின் வாகனமாக மாறும் பேற்றினை தாங்கள் அடைய விடாமல் மயில் மூலம் தடுத்துவிட்ட தேவர்கள் மீது சினம் கொண்டனர். அவர்களை பழிதீர்க்கும் நாளை எதிர்நோக்கி காத்திருந்தனர். அந்த நாளும் வந்தது.
ஒருநாள் சூரபத்மனின் சகோதரர்கள் மயிலிடம் சென்று, மயிலே, உன்னால் தங்களை விட விரைவாகச் செல்ல முடியாது என்று திருமாலின் கருடனும் நான்முகனின் அன்னமும் இழிவாகப் பேசிக்கொண்டன என்று ஏளனமாகப் பேசினர். இதனால் தேவமயில் கோபம் கொண்டு சிறிதும் யோசிக்காமல் கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டது. தங்களது வாகனங்கள் இல்லாத நிலையில் திருமாலும் நான்முகனும் முருகப்பெருமானிடம் முறையிட்டனர். நடந்ததை அறிந்த முருகப்பெருமான் மயில் விழுங்கிய கருடனையும் அன்னத்தையும் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். முருகனின் உத்தரவு கேட்டு கருடனையும் அன்னத்தையும் விடுவித்தது மயில். திருமாலையும் நான்முகனையும் வருத்தமுறச் செய்த மயிலின் மீது சினம் கொண்ட முருகப்பெருமான் மயிலை மலையாகும்படி சாபமிட்டார். கோபத்தால் அறிவிழந்து விட்டோமே என்று வருந்திய மயில் முருகப்பெருமானிடம் சாபவிமோசனம் கேட்டது. தன் தவறை உணர்ந்து வருந்திய மயிலிடம் பரிவு கொண்ட முருகப்பெருமான் தென் பகுதியில் பாண்டிய நாட்டின் கிழக்கே உள்ள அரசவனம் எனும் குன்றக்குடியில் உள்ள தலத்தில் மலையாக சிறிது காலம் இருப்பாயாக. அங்கு நான் வந்து உனக்கு சாபவிமோசனம் தந்து ஆட்கொள்கிறேன் என்று வரமருளினார். அதன்படியே குன்றக்குடிக்கு வந்து சேர்ந்த மயில் மலையாக மாறிவிட்டது. மலையாக மாறிய மயில் முருகப்பெருமானை தியானித்து வணங்கியதால் மயிலுக்கு சாபவிமோசனம் கொடுத்தார் முருகப்பெருமான். மலைவடிவில் இருந்த மயிலை இரு பகுதிகளாக மாற்றி ஒன்றுக்கு சாரூபிய பதவி அளித்தார். மற்றொரு பாகத்தைத் தொடர்ந்து மலையாகவே இருக்குமாறு கூறினார். அந்த மலையே இப்போதுள்ள குன்றக்குடி மலையாகும். சாபம் நீங்க பெற்ற மயில் முருகப்பெருமானிடம் இதே மலையில் எழுந்தருளி இங்கு நாடி வந்து வணங்கும் பக்தர்கள் அனைவரின் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி எல்லா வரமும் அருள வேண்டுமென்று பணிவுடன் கேட்டுக்கொண்டது. அதன்படி முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக குன்றக்குடி மலையின் மீது கோயில் கொண்டார் என்கிறது கோயில் வரலாறு. பிளவை நோய் தீர்த்த விபூதி. ஒருமுறை மருதுபாண்டியருள் மூத்தவரான பெரிய மருதுபாண்டியருக்கு பிளவை என்னும் நோய் ஏற்பட்டு எவ்வளவு ராஜ வைத்தியம் செய்தும் குணமாகவில்லை. வலி அதிகமாக இருந்ததால் துடித்துப் போனார். பெரிய மருதுவை பார்க்க வந்த ஒருவர், நம் ஊருக்கருகில் ஒரு முருகபக்தர் இருக்கிறார், அவர் நேரில் வந்து பிரார்த்தனை செய்து திருநீறு பூசினால் பிளவை நோய் குணமாகும் என்று தெரிவித்தார். உப்பு வாணிகம் செய்து கொண்டிருந்த அந்த பெரியவரை உடனே அழைத்து வரும்படி கூறினார். அந்த பெரியவரை அழைத்து வந்தார்கள். அவர் தனது குலதெய்வமான முருகனை வேண்டிக் கொண்டு விபூதி பூசிவிட்டு கூட இருந்து உதவினார். ஓரிரு தினங்களில் பிளவை கட்டி உடைந்து வலி நீங்கியது. இது புராணக் கதையல்ல, உண்மையாக நடந்த வரலாற்று நிகழ்வு. இதிலிருந்தே நீங்கள் அறியலாம் இத்தலத்து முருகனின் சக்தியை. வீரமருது பிளவை நோய் தீர்த்த விரல் மருந்தே, ஆறுமுக அப்பா குன்றக்குடி யோங்கும் அற்புதமே என்ற குன்றக்குடி பாமாலையில் வரும் வரிகள் இதனை மெய்ப்பிக்கின்றன.
நோய் குணமான நிகழ்ச்சியில் இருந்த பெரிய மருது அந்த பெரியவரின் குலதெய்வமான குன்றக்குடி ஆறுமுகனை பார்க்க விரும்பினார். அவரோடு அங்கே சென்று பார்த்தபோது எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் சுற்றிலும் புதர் மண்டி கவனிப்பின்றி இருந்த குன்றக்குடி மலைக்கோவிலை பார்வையிட்டு திருப்பணிகளை செய்யத் தொடங்கினார். குன்றக்குடி சண்முகநாதரிடம் தீராத அன்பு கொண்டு திருப்பணிகள் செய்து உற்சவமூர்த்திக்கு எதிரில் உள்ள அலங்கார மண்டபத்தின் இரு தூண்களிலும் கூப்பிய கரங்களுடன் சிலை வடிவமாக இன்றும் காட்சி தருவது காலத்தால் அழியாத கலை சின்னமாகும். சிலைக்கு கீழே பிளவை நோய் தீர்த்த பெருமை கல்வெட்டில் காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் விசேஷமாக காவடி வழிபாட்டை சொல்லலாம். இது தவிர பால் குடம் எடுத்தல், அங்கபிரதட்சணம் செய்வது, அடி பிரதட்சணம் போன்றவை பக்தர்கள் தங்கள் எண்ணிய பிரார்த்தனை நிறைவேறிய பின் செய்யும் நேர்த்திக்கடன்களாகும். குன்றாத குடிவாழ்க்கை தந்தருளும் முருகனே சண்முகநாதனை வணங்கி வழிபடுவோருக்கு வாழ்க்கையில் அனைத்து நலனும் பெற்று அன்போடு வாழ்ந்திடுவர். அமைவிடம் குன்றக்குடி சண்முகநாதர் திருக்கோயில் Sivagangai மாவட்டத்தில் குன்றக்குடி என்ற ஊரில் அமைந்துள்ளது. காரைக்குடியிலிருந்து மதுரை செல்லும் சாலையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. புதுக்கோட்டையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பிள்ளையார்பட்டியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.